வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் வந்து விடியுமா என்ற சிறுகதையோட ரிவ்யூ தான் கொடுக்க போகிறேன். இது வந்து கூப்பார் ராஜகோபால் அவர்கள் எழுதினது. இந்த சிறுகதை பற்றின ரிவ்யூ வந்து பார்க்கலாம். உங்களுக்கு அதுக்கு முன்னால் நான் போடுற இந்த ஸ்டோரிஸின் ரிவ்யூ வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து நான் போடுற ஸ்டோரிஸ் வந்து பிடிச்சிருந்தா அதுக்கு வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து என்ன மாதிரியான ஸ்டோரிஸ் போடணும்னு சொல்லியும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து குஞ்சம்மாள் என்ற ஒரு பெண்மணியின் பேருக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று வருது. அந்த கடிதத்தில் வந்து சிவராமையர் டேஞ்சரஸ் அப்படின்ற ஒரு ரெண்டே ரெண்டு வரியில தான் அந்த கடிதம் வந்து வருது. இந்த கடிதத்தை வந்து பார்த்தோன்னே அந்த வீட்டில் உள்ள நபர்கள் எல்லாருமே வந்து இடிஞ்சு போயிருக்காங்க. என்னென்னு சொன்னால் அந்த சிவராமையர் என்றது வந்து குஞ்சம்மாளோட கணவன். குஞ்சம்மாள் இவங்க வந்து கும்பகோணத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து இவங்களோட கணவருக்கு வந்து இவங்க வந்து அவங்களோட கணவர் வந்து சென்னையில் இருக்காங்க. அவங்களோட கணவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததால் சென்னை வைத்தியசாலையில் அவங்களோட கணவன் வந்து இருக்காங்க. இதனால அவங்க வந்து 2 மாதங்களுக்கு முதல் தான் இந்த குஞ்சம்மாள் என்றவங்க அவங்களோட கணவனை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதோட வந்து 3 நாளைக்கு முதல் குஞ்சம்மாளோட பேருக்கு வந்து சிவராமையரே எழுதின கடிதம் ஒன்று வருது. அதில் வந்து அவர் வந்து தான் நல்லா இருக்கிறதாயும் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி டாக்டர் அதாவது வைத்தியர் சொல்லியிருக்காரு. அதோட வந்து அவருக்கு வந்து காச நோயோட தாக்கம் தான் கொஞ்சமாக இருக்குது அப்படின்றது வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு கடிதம் வந்த நேரத்தில் 3 நாள் கழித்து இந்த கடிதம் வந்ததுமே அந்த குடும்பமே வந்து இடிஞ்சு போயிருக்காங்க. அவங்க அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிராமணிய குடும்பம். அதாவது அவங்களோட பேச்சு மொழி நடியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால இந்த குஞ்சம்மாளோட தம்பி வந்து என்ன யோசிக்கிறாருண்டா, அக்காவுக்கு 2 நாளைக்கு முதல் தானே அத்திம்பேர் வந்து கடிதம் போட்டார், அதில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லையேன்னு தானே சொன்னார். அப்போ திரும்பவும் எப்படி இது, அதுவும் வைத்தியசாலையிலேருந்து வந்திருக்கே, என்ன ஆகி இருக்குமோன்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே குழப்பம் அடைஞ்சு போயிருக்காங்க. இப்போ இந்த கடிதம் வந்ததில் அந்த குஞ்சம்மாள், அதாவது அந்த சிவராமையரோட மனைவி வந்து தலையில அடிச்சு கொண்டு இடிஞ்சு போயிருக்காங்க. தன்னோட கணவருக்கு என்ன ஆயிட்டோ என்ன நடந்துச்சோன்றோ தெரியாம. ஏனண்டா அந்த டேஞ்சரஸ் என்ற வார்த்தையை பார்த்து அவங்க அதுக்கு வந்து வருத்தப்படுறதா அல்லது அவர் உயிரோட இருக்கிறாரா இல்லையா என்ற எந்த ஒரு தெளிவுமே இல்லாத அந்த கடிதத்தை வைத்து பார்த்து இவங்க வந்து குழம்பி போயிருக்காங்க. இந்த கடிதத்தில் தொடர்ந்தும் அவங்க 3 நாளைக்கு முதல் வந்த கடிதத்தை வச்சும் அவங்களோட குடும்பமே ரொம்பவே குழப்பத்தோடையும் மனத்தில் வந்து போராட்டத்தோடையும் இருக்காங்க. இந்த நிலைமையில வந்து குஞ்சம்மாள் வந்து கடிதம் வந்த அண்டே வந்து இரவு புகைகிறத வெளிக்கிற அண்டே நான் வந்து போக போகிறேன் என்ற மாதிரி வந்து தன்னோட தம்பியை வந்து அழைத்து கொண்டு சென்னைக்கு வந்து வைத்தியசாலைக்கு வந்து புறப்படுறாங்க. அவங்களோட தம்பியும் வந்து அவரோட சேர்ந்து தான் போக போகிறாங்க. இப்போ அவங்க வந்து ரயில் போகிறதுக்கு மேல் அவங்க குஞ்சம்மாளுடைய அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, ஜோசியர்கிட்ட கொண்டே அவரோட குறிப்பை பார்க்குறாங்க. ஜாதகத்தை பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி அந்த ஜாதகத்தை பற்றி அவர் சொல்கிறாரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வெளிக்கிறதுக்கு முதல் தாய் வந்து குஞ்சம்மாளுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் மங்கள பொருட்கள் இதோட எல்லாத்தையும் வந்து கட்டி கொடுக்குறாங்க. அதோட வந்து காணிக்கை வந்து முடிஞ்சு வைக்கிறாங்க. ஏன்டா இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நாங்கள் வந்து காணிக்கை வந்து முடிஞ்சு வைக்கிறது அது எல்லாருமே ஒரு வழமை. ஸோ அதே மாதிரி குஞ்சம்மாளோட தாயாரும் என்ன செய்கிறாங்கன்னா காணிக்கை வந்து முடிஞ்சு வைக்கிறாங்க. தன்னோட மகளோட கணவருக்கு எதுவுமே ஆகி இருக்கக்கூடாது என்ற ஒரு நினைப்பில் வந்து இவங்க வந்து காணிக்கை வந்து முடிஞ்சு வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிக்கிடக்கு முதல் தாய் வந்து கட்டாயப்படுத்தி குஞ்சம்மாளை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ஒருத்தரோட மனதில் வந்து குழப்பம் இருக்கும்போது யாருக்குமே சாப்பிடணும் எதுவுமே செய்யணும்னு கூட தோணாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குஞ்சம்மாளும் இப்போ வந்து அந்த ஒரு மனநிலையெல்லாம் இருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட தாய் வந்து சாப்பிட வச்சு அனுப்புகிறாங்க. நல்ல சகுனம் பார்த்து அவங்கள வந்து வீட்டில் இருந்து புறப்படும் போது அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு 8 மணி ஆயிட்டுது. இவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலில் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அதுவும் நேர் எதிர் பெஞ்சில் வந்து இருக்காங்க. அவங்களோட குஞ்சம்மாளும் குஞ்சம்மாளோட தம்பியும் வந்து இருக்காங்க. இப்போ அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இந்த கதை வந்து நகர்ந்து கொண்டு இருக்க போது அதோட வந்து அங்கே தான் வந்து ஒரே குழப்பங்களும் அது சில நேரம் அது தீர்வாகிற மாதிரியாயும் இந்த கதை வந்து இப்போ நகர்ந்து கொண்டு இருக்க போகுது. இப்போ வந்து ரயில் புறப்பட ஆரம்பிச்சிருக்கு. குஞ்சம்மாள் வந்து தான் அவங்க வந்து 2 மாதத்துக்கு முதல் இப்படியெல்லாம் அவங்க நிறைய வந்து யோசிக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் சிவராமையர் வந்து 2 மாதத்துக்கு முதல் தான் சிவராமையரை போய் அவங்க பார்த்துட்டு வராங்க. அதே நேரத்தில் 3 நாளைக்கு முதல் தான் கடிதம் போடுறாரு. அவர் வந்து தான் வேற சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து குஞ்சம்மாள் வந்து பதில் என்ன போடுறாங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு வாரம் கழித்து வர்றேன் என்ற மாதிரி அவங்க வந்து பதில் போடுறாங்க. ஸோ அதனால் வந்து அவர் அந்த கோபத்தில் தான் தான் தன்னோட அட்ரஸில் இருந்து விலாசத்தில் இருந்து தந்தி அடிக்காமல் வைத்தியசாலையோட முகவரியில இருந்து தந்தி அடிச்சிருக்காரு. அதனால் வந்து எதுவுமே நடந்திருக்க மாட்டாது என்று சொல்லி இவங்க 2 பேருமே தங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு வராங்க. என்ன இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும் தானே, எதுவுமே நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் வந்து அவங்க வந்து இப்படி ஒரு யோசனையோட 2 பேருமே வந்து கொஞ்சம் நிம்மதி அடைகிற மாதிரி பேசிட்டு வராங்க. அடுத்ததாக வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து போய் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும் போது அங்கே வந்து அத்திம்பேர் வந்து காத்திருப்பார் எங்களுக்காக. ஸோ அவருக்கு எதுவுமே இருக்காது என்ற ஒரு நம்பிக்கை அவங்க மனசில் வந்து இப்படி எல்லா நிகழ்வுகள் வந்து வந்து போய்கொண்டிருக்கு. இதே நம்பிக்கையோடு அவங்க போய்கொண்டிருக்காங்க. குஞ்சம்மாள் வந்து எது என்ன தன்னோட என்ன நடந்ததுன்றதை யோசிச்சுட்டு என்ன செய்கிறான்னு தெரியாமல் என்ன செய்கிறாங்கன்னா வெற்றிலை பாக்கு எடுத்து சாப்பிட்றாங்க. அதை வந்து தன்னோட தம்பிக்கும் வந்து கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது குஞ்சம்மாளோட அழகை பற்றியும் இடைக்குள்ள வந்து கூறுறாங்க எழுத்தாளர் வந்து. என்னென்னு சொன்னால் குஞ்சம்மாள் வந்து நிறைய நல்ல ஒரு அழகான பெண்மணியாக தான் அதில் போடுறாங்க. அதோட வந்து அவரோட தம்பி வந்து தன்னோட அக்காவை பார்த்து ரொம்ப அழகானவா என்னோட அக்கா அண்டெல்லாம் சொல்லி அதில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து குஞ்சம்மாள் வந்து வந்து தலை நிறைய மல்லிப்பூ வைக்கிறது நிறையவே பிடிக்குமா. அதே போல் அன்றைக்கும் வந்து தலை நிறைய மல்லிப்பூ வச்சு கொண்டு போயிருக்காங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் அவங்களோட முகம் வந்து ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்து குஞ்சம்மாளோட தம்பி வந்து நினைக்கிறாரு, அணைய போகிற விளக்கு ஒருவேளை பிரகாசமாக தான் இருக்குமோ என்றெல்லாம் வந்து அவர் வந்து சில நேரத்தில் வந்து எதிர்மறையாக யோசிக்கிறாரு. சில நேரத்தில் வந்து அதை வந்து அவர் வந்து நேர்மறையாக யோசிச்சுட்டு வராரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து வெற்றிலை பாக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குஞ்சம்மாளோட உதடு வந்து அன்றைக்கு தானா நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கான். அப்போ அதையெல்லாம் பார்த்துட்டே வந்து குஞ்சம்மாளோட தம்பி வந்து என்ன நினைக்கிறாருண்டா, ஒருவேளை எதுவும் ஆகி இருக்குமா என்றதை பற்றிலாம் இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த டைமில் வந்து குஞ்சம்மாள் வந்து தன்னோட மன குமுறலை வந்து இந்த இடையில வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்றைக்குமே சண்டை, என்றைக்குமே பிடிவாதம், என்னோட பேச்சை எப்பவுமே கேட்கறது இல்லை, நான் வந்து எப்பவுமே நான் வந்து சண்டை போடாத நாளும் இல்லை, அதே நேரத்தில் வந்து நான் வந்து அழாத நாளும் இல்லைன்னு சொல்லி குஞ்சம்மாள் வந்து தன்னோட மன குமுறலை வந்து வெளிப்படுறாங்க. அதாவது அந்த சிவராமையர் தன்னோட கணவனோட தான் வாழ்ந்த வாழ்க்கைன்ற சில வாழ்க்கைன்ற பகுதி வந்து எப்படி இருந்தது என்றதை பற்றி இந்த இடத்துல வந்து குஞ்சம்மாள் வந்து ஒரு வேலை நிறைஞ்சதை வந்து வெளியிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் வருது. அந்த விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு பெண்மணி வந்து ஏறுறாங்க. அப்போ ஒரு பெண்மணி வந்து கை குழந்தையோடு ஏறுறாங்க. இந்த குஞ்சம்மாள் இருக்கைக்கு பக்கத்தில் தான் அந்த பெண்மணியின் இருக்கையும் இருக்குது. அவங்க வந்து அந்த இருக்கையில் தான் அருகில் இருக்கிறாங்க. அப்போ குஞ்சம்மாள் வந்து இவங்களோட சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே பேசிகிட்டே போகும்போது குஞ்சம்மாளுக்கு வந்து அந்த பெண்மணி வந்து கொஞ்சமாக தன்னோட பொக்ஸில் ஒன்றில் இருந்து எடுத்து மல்லிகைப்பூ வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து ரொம்பவே இது சகுனம் நல்லது, அவங்களோட மனசில் ஒரு மூளையில் ஒரு நம்பிக்கை ஒன்று வரும், தன்னோட கணவனுக்கு எதுவுமே ஆகி இருக்காது என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று வருது. அந்த நம்பிக்கையோட வந்து அவங்க அந்த மல்லிகைப்பூவை எடுத்து தலையில் சூடுறாங்க. இப்படியே அவங்களோட பேச்சு வந்து போய்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து எல்லாத்தையுமே மறந்து ஒரு கட்டத்தில் சிரித்து பேசிட்டே வராங்க. ஒரு கட்டத்தில் சிரித்து பேசிட்டு வரும்போது அவங்க வந்து திடீரென வந்து ஐயோ நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் இப்படியெல்லாம் சிரித்து பேசலாம் அண்ட் அவங்களோட அந்த மனசுன்ற ஒரு மூலையில இருந்து வந்து ஒரு ஒலி ஒன்று வருது, நான் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அங்கே வந்து என்னோட கணவருக்கு என்ன ஆயிட்டோ தெரியல சொல்லி இப்படியெல்லாம் வந்து திடீரென்று யோசிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில் வந்து செங்கல்பட்டை அடையுது. செங்கல்பட்டை அடைஞ்சதுமே வந்து விடிஞ்சிடுது. அப்போ வந்து அவங்க யோசிக்கிறாங்க, அப்பாடியோ விடிஞ்சிட்டுது, இனி செங்கல்பட்டை அடைஞ்சால் அங்கால வந்து எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஸோ செங்கல்பட்டை அடைஞ்சதுமே அவங்க வந்து கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவராமையர் இருப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இவங்க ரெண்டு பேரும் இறங்கி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே வந்து சிவராமையர் இருக்க மாட்டார். இவங்க ஏமாந்துட்டு தான் போகிறாங்க. அந்த டைம்லேயும் வந்து சரி வீட்டை போய் பார்ப்போம் என்று சொல்லி வீட்டை போய் பார்க்குறாங்க. வீட்டை போய் பார்த்தா அங்கேயும் வந்து வீடு வந்து பூட்டி இருக்குது. இதுக்கப்புறமா இனி என்ன ஆனதோ என்று சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வைத்தியசாலை நோக்கி போகிறாங்க. வைத்தியசாலைக்கு போய் அவங்க உள்ளட்டதுமே அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் சிவராமையரோட உறவுக்காரர் என்று சொன்னதுமே அவர் வந்து நார்மலாக வந்து சொல்கிறாரு, சாகவாசமாக எதுவுமே நடக்காத மாதிரி சொல்கிறாரு, சிவராமையர் நேற்றிரவே இறந்து விட்டார் இதைத்தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து இவங்களோட மனசில் வந்து ஒரு நிம்மதி ஒன்று வரும். அப்பாடி இந்த இவ்வளோ நேரம் மேன போராட்டம், இவ்வளோ நேரம் மேன இதுக்கான ஒரு விடை ஒன்று கிடைச்சிட்டுது, ஒரு பதில் ஒன்று கிடைச்சிட்டுதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவராமையரோட பொடியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்டையும். அதையும் வந்து பார்த்தோன்னா அவங்க மனசு இன்னும் தெளிவடைஞ்சிட்டு அப்பாடி விடிஞ்சிட்டு என்ற ஒரு மனம் ஒரு தெளிவாகிட்டு என்ன இப்போ அவரோட கணவன் வந்து உயிரோட இருப்பாரா இல்லையா என்ற அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியலை. ஆனால் என்ன சொல்கிறது, அவங்களோட அந்த போராட்டத்துக்கும் மன போராட்டத்துக்கும் மன குமுறலுக்குமான ஒரு விடை வந்து கிடைச்சிருக்கு. அதாவது சிவராமையர் இறந்து விட்டார் என்ற பதில் வந்து கிடைச்சி அவங்களோட அந்த விடியாத அந்த பொழுதுக்கு விடியல் ஒன்று வந்துட்டு. இதுதான் இந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரியோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து என்ன ஸ்டோரியோட ரிவ்யூ வந்து போடணும்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோட சேனல் வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.